இறை இயேசுவில் அன்பார்ந்த இனியவர்களே, இறைமகன் இயேசுவின் பெயரால் உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பார்ப்போற்றும் ஊர் போற்றும் அருமையான ஒரு திருத்தலத்தில் இருந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நாடுவோருக்கு நலம் தருகின்ற புனித அலங்கார உபகார தாயினுடைய திருத்தலத்திலிருந்து உங்களுக்கெல்லாம் எங்களுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அன்பார்ந்த இறை மக்களே, இறைவனுடைய தாயும் நம்முடைய தாயும், குறிப்பாக இந்த கன்னியாகுமரி பங்கினுடைய தாயுமாக இருந்து இறை பாதத்தில் எங்களுடைய பரிந்துரைகளை எல்லாம் கொண்டு சேர்த்து ஒவ்வொரு நாளும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்துகின்ற எம்முடைய அலங்கார உபகார தாயின் திருவிழாவை இந்த வருடம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கொண்டாட எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அருமையான ஒரு திருவிழா, ஒரு தாயினுடைய விழா, ஒரு அன்னைக்கு விழா. இந்த விழா எடுப்பதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி, அன்னைக்கு மகிமை. இந்த விழாவின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மாபெரும் மகிழ்ச்சி. எங்களுடைய இந்த திருத்தலத்திற்கு உங்களை அழைக்கின்றோம். இந்த திருத்தலத்திற்கு வந்து அன்னையின் வழியாக இறைவனுடைய ஆசிரியரை பெற்றுச் செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றோம். இங்கு வந்து பார்த்து அனுபவித்து இறை ஆசிரியரை பெற்றுச் செல்லுங்கள். வாழ்க்கையிலே ஓர் வேறுபாட்டை உணர்வீர்கள், வித்தியாசத்தை உணர்ந்து கொள்வீர்கள். இறைவனுடைய மாபெரும் சக்தி உங்களையெல்லாம் வழிநடத்தும் என்பதை இந்த திருத்தலத்திற்கு வந்து சென்ற பின் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அன்னையின் பெயரால் உங்கள் அத்தனை பேருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.